ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம கம கமன்னு மணக்க மணக்க தேங்காயை வச்சு எப்படி ஒரு சுவையான டிஷ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டுட்டு ஒரு குழிக்கரண்டி இருக்கு இல்லையா, அந்த குழிக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்கண்ணா. நெய் இல்லாட்டா பரவாயில்லைங்க, ஆயில் மட்டுமே இருந்தாலும் ஆயில் மட்டுமே சேர்த்துக்கோங்க, நெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம என்னென்ன ஸ்பைசஸ் சேர்ப்போமோ அது எல்லாமே இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கி விட்டுறலாங்க. இப்போ கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சதையும் ஆட் பண்ணி நல்லா அதையும் வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு தக்காளியும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா மசிகிற அளவு வதக்கிக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை வதக்கிக்கோங்க. இஞ்சியவும் பூண்டையும் நல்லா இடிகளில் போட்டு இடித்து அதை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் அரைச்சி சேர்க்காதீங்க, அது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குங்க. இப்போ இதையும் நல்லா நம்ம பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ புதினா, க கொத்தமல்லி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. லைட்டாக வதங்கினாவே போதுங்க. நமக்கு புதினா கொத்தமல்லி நல்லா தாங்க, ரொம்ப வதங்கிட வேணாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இந்த மாதிரி ஒரு படி தாங்க எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு படி அரிசி வந்து நான் அளந்து ஊற வச்சுருக்கேங்க. அதே படியில் இப்போ நம்ம நாலு படிக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், திக்கான நல்லா திக்கான தேங்காய் பாலாக இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நாலு படி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டு அரிசி நார்மல் அரிசி எடுத்துருக்கிறதுனால ஒரு அரைப்படி வந்து எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா அது வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் இல்லையா, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு அரைப்படி தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்கங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை நம்ம அதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா அரிசி எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வைங்கங்க. அப்போ தான் சீக்கிரமே நமக்கு வெந்து வந்துடுங்க. அரிசியை சேர்த்துட்டு நல்லா அதை கிளறி விட்டுறலாங்க. அரிசியை சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக சீரகம் வந்து நம்ம அது மேலே அப்படியே தூவி விட்டுறலாங்க. இப்போ தேவையான அளவு நம்ம அதில் உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நீங்கள் மூடி போடக்கூடாதுங்க, நல்லா கிளறி விட்டுருங்க. மூடி போடாமல் நார்மலாக நம்ம நார்மல் மூடி வச்சு நம்ம இந்த மாதிரி மூடி வச்சிடலாங்க. அது நல்லா கொதித்து நல்லா அது வெந்துடட்டுங்க. இந்த அளவுக்கு வந்த உடனே தாங்க இப்போ நம்ம மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு நீங்கள் விசில் வச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டே விசிலில் இறக்கிடலாங்க. ரொம்ப உதிரி உதிரியாக அழகாக வருங்க சாப்பாடு. இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த சோயா சங்கு தாங்க எடுத்திருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், சாப்பாடு எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு இப்போ நம்ம தேங்காய் சாதத்தை தட்டில் போட்டுற வேண்டியதுதான். போட்டு நம்ம செஞ்ச சோயா சங்கையும் எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.